ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திரு அருள் பெருமை என்ற தலைப்பில் முதல் பாடலில் அன்பனே அப்பா அம்மையே அரசே அருட்பெரும் ஜோதியே அடியேன் துன்பமெல்லாம் தொலைத்த துணைவனே ஞான சுகத்தில் தோன்றிய சுகமே இன்பனே எல்லாம் வல்ல சித்தாகி என்னுள்ளே இலங்கிய பொருளே வன்பனேன் பிழைகள் பொறுத்த அருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அன்பர் யார் எனும் பொழுது அகவலிலே செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெரும் ஜோதி துன்பறுத்து ஒரு சிவத்துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். அன்பர் என்பவர் எப்பொழுது பொருள் புகழாதியை நீக்கி எப்பொழுது சிவா ஆனந்தம் நமக்கு கிடைக்கும் என நம் புருவ மத்தியில் மனதை கவனம் வைத்து புறத்தில் ஜிவகாரண்யம் செய்ய செய்ய அந்த அன்பர் நிலை நமக்கு கைகூடும். அப்பா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் பரம ஆகாச சொருபர் பரம ஆகாச சொருபராகிய எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே அப்பா. அம்மையே, இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எப்படி அனாதியோ அதுபோல் ஆகாசத்தில் காற்றும் அனாதி. இந்த காற்று எல்லா உயிரையும் தடையற்ற இயக்கமாக ஜீவித்து வாழ வழங்கி எல்லா உயிரும் ஜீவித்து வாழ்கிறது. அரசே, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் உயிர் வாழ தலைமை பொறுப்பில் நின்று இயக்குவதால் அரசே அருட்பெருஞ்சோதியே என்கின்றார். இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதி. இந்த பதி நம்முள் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாக உள்ளது. இது அப்பா, இது நாம் அறிய முடியாது, அறியலாம். அம்மையே, இது மனம் என்ற காற்றின் இயக்கம். இந்த காற்றின் இயக்கம் எப்பொழுது செயல்படுகிறதோ, அதாவது பரவபகார செயலில் செயல்பட்டு நாம் செய்த செயலால் நமக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடும் பொழுது அப்பாவாகிய ஆன்ம சிற்றணு ஒளி வடிவாக புருவமத்தில் உள்ளதை நாம் அறியலாம். இவர்தான் அரசர் இந்த தேகத்தினுள், அவர்தான் அருட்பெருஞ்சோதியர். அடியேன் துன்பமெல்லாம் தொலைத்த தொலைவனே, அடியேன் துன்பமெல்லாம் தொலைத்த துணைவனே. துணை என்பது நமக்கு உயிருக்கு உயிராக உள்ளது. நம் துன்பம் எப்பொழுது ஆரம்பித்தது என்றால், நாம் இந்த தேகத்தை எடுக்கும் பொழுது இந்த தேகத்திற்கு அனாதியானது ஆணவ மலம், அதாவது எனது. இந்த எனதை போக்க உடல் தேவை. இந்த உடல் பஞ்சபூத அசுத்த காரண கூட்டால் ஆனது. இதற்கு உணவு தேவை. இந்த உணவு இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி. இது எல்லா உயிருக்கும், பசி இல்லாத உயிரே உலகத்தில் இல்லை. அடியேன் துன்பமெல்லாம் தொலைத்த தொலைவனே. பிற உயிர்கள் ஏன் பசியால் வாடுகிறது என்றால், அந்த உயிர்கள் அறத்தை விரும்பவில்லை. அதனால் அந்த என நான் என்ற பிறப்பு, எனது என்ற ஆணவ மலம் விருப்பத்தின் காரணமாக நான் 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 என பொய்ப்பொருளை சேர்த்து உரிமையாக்கியதை தவிர பரோபகார செயலாகிய ஜீவகாருண்யம் செய்து அது உரிமையை உடைமையாக்க தவறிவிட்டது. அது அப்பொழுது தவறியதால் இப்பொழுது அது உணவின்றி கஷ்டப்படுகிறது. இதனை திருவள்ளுவக்கடார் இளர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார். இது பர உபகார செயல், அதாவது மேலான இன்பம் தரக்கூடியது. காரணம், ஒரு உயிருக்கு ஜனன வேதனை, மரண வேதனை, இப்பொழுது நாம் மனதினால் அடைகின்ற நரக வேதனை, இவை தாண்டிய அனைத்தையும் தாண்டியது பசி வேதனை. பசி வந்தால் ஜீவ அறிவு மழுங்க ஆன்ம அறிவு மழுங்கிக் கொண்டே வரும். ஆன்ம அறிவு மழுங்க மழுங்க கருவிகள், கரணங்கள், தத்துவங்கள் எல்லாம் தளைத்து மயங்கி கீழே விழுந்து உயிரே போய்விடும். அப்பொரு அப்படி உயிர் போகக்கூடிய நிலையில் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர். அதனால்தான் இது பரோபகார செயல். அதனால்தான் பெருமான் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெரும் சோதி என்கின்றார். அதாவது துன்பமில்லாத இயலுக்கு இயலாகிய தயவு நெறி, பெருநெறி, சத்திய நெறி, கருணை நெறியில் நாம் செல்ல செல்ல ஞான சுகத்தில் தோன்றிய சுகமே. ஞானம் என்பது அறிவு, தெளிவு, ஒளி. நாம் மனதினால் செய்த செயலினால் இந்த செயல் ஆற்றல் கூடி ஆன்மா பிரகாசமடைய அங்கு நமக்கு அன்பும் அறிவும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் தோன்றும். மனக்குறை நீக்கினால் வாழ்வழித்தென்று நமக்கு உறவாகிய எனக்கு உறவாகிய என் உயிர் துணையே என்பார். இன்பனே, அதாவது அன்பு, தன்னோர் மாட்டும் செலுத்திய அன்பு எல்லோர் மாட்டும் பரவி அருளாக மாறும் பொழுது இந்த அருள்தான் இன்பமாகும். இன்பமாகி எல்லாம் வல்ல சித்தாகி, சித்து என்பது ஆற்றல். நாம் செய்த செயலால் நமக்கு ஆற்றல் கூடி நம் ஆற்றல் பூரணமாகும் பொழுது எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி இறைவனின் உபகார சக்தியாகிய அருள் சக்தி, அருள் ஜோதி. அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி ஜோதி என்பது பேராற்றல். அது நம்முடன் கூடினால் நமக்கு கர்மசக்தி, யோகசக்தி, ஞானசக்தி, ஆடூறு சக்திகள் அறுபத்தி நான்கு கோடியும், கூட்டூறு சக்திகள் கோடி பல் கோடியும், அறிவுறு சக்திகள் அணங்கி அறிவுறு சக்திகள் அனந்த கோடிகளும் நமக்கு மெய்ப்பொருளாக கிடைக்கும். வன்பனேன் பிழை பொறுத்து பெருமான் எந்த வம்புக்கும் போனதாக வரலாறு இல்லை. எல்லாம் தன் மீது நம் நம் மீது கூறாமல் தன் மீது ஏற்றுக்கூறும் பெரும் கருணை உடையவர் நம் பெருமான். அதனால்தான் கூறுகிறார், வன் பிழைகள், நான் செய்த பிழைகளை பொறுத்து அருட்ஜோதி. அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல்.
வழங்கினை. எப்படி கொடுத்தார்? இவர் ஜீவகாருண்யம் செய்து இவருக்கு ஆற்றல் கூடி இந்த ஆற்றல் பூரணமானதால் ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. அதாவது ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாவது நிலை எட்டி பதினாறாவது நிலையை எட்டி பதினேழாவது நிலையாகிய கடவுள் அருள். இந்த கடவுள் அருளை கடவுள் அருளை நம் பெருமான் இந்த கடவுள் அருளை நம் பெருமான் அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவு பெற்றார். ஆக நம் பெருமான் எல்லாவற்றையும் அறிந்துதான் கூறுகிறார். அதாவது சரியை நிலை நான்கும், ஒரு கிரியை நிலை நான்கும், தனி யோக நிலை நான்கும் தனித்தனி கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருள் ஒளியால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். அதன் மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலை அறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு இரவாமை உற்றேன் காண் தோழியன் என்றார். ஆக தயவு பேராற்றல் கூடும் பொழுது நம் பெருமான் அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை அருள்மதி வாழ்க என்ற அருளிய சிவமே எனவும், தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையை என்றும் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நம் பெருமான் போற்றுகிறார். நாமும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதையாக்கி அதுவே நாம் அடையும் பாதை என உறுதி கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கமே பக்தி, ஒழுக்கம், தவம் இவை எல்லாமே ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான். இது ஒன்று ஒன்றும் நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு எல்லாம் கூட்டி வைக்கும். அதனால் அன்பும் அறிவும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் பெறுவோம். நம் தரத்துக்கு தக்கவாறு தடைபடாது தினசரி நம்மால் முடிந்த ஜீவகாருண்யம் செய்ய செய்ய நமக்கு எல்லா நன்மையும் தோன்றும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். ராமலிங்காவயம்.